Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அதாவது உண்மையிலேயே சொல்கிறேன், இன்னைக்கு நாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா தளபதி விஜய் அவர்கள் எப்போ வெளியில் வருவார், அதாவது வந்து எப்போ மக்கள் மத்தியில் பேசுவார், என்ன நடக்க போகுது, கட்சியோட அடுத்த நகர்வுகள் என்ன, அவர் பேச ஆரம்பிக்கும் போது முதல்ல இந்த கரூர் பற்றின ஒரு 2-3 விஷயங்களை அட்ரஸ் பண்ணிட்டு பேசினா நல்லா இருக்கும். ஸோ கரூர் விவகாரத்தில் உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படின்றத தவெக தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்கணும். நம்ம எல்லாருமே ரொம்ப ஆவலாக இருந்தோம். அந்த வகையில் பார்க்க போனால் இன்னைக்கு அந்த நாள் அப்படின்னு சொல்லணும்.
நியாயமான விசாரணை மூலமே அந்த சந்தேகத்தை மீட்டெடுத்தே ஆக வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை
உண்மையிலேயே டிவிகே ஆன் ஃபயர் அப்படின்னு சொல்லணும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக் அப்படின்னு சொல்லணும் டிவிகேக்கு. ஏன்னா கரூர் துயரத்துக்கு அப்புறமா நம்மளை அப்படியே ஒட்டுமொத்தமாக முடிச்சு விட்டுறணும்னு நினைச்ச எல்லார் மத்தியிலையும் திரும்ப எழுந்து வருவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீனிக்ஸ் போகிற மாதிரி வந்தாங்க இல்லையா. உண்மையிலேயே அதுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களை தாவேக்காக்கு சொல்லியே ஆகணும். அதுவும் தளபதி விஜய் அவர்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கார் இல்லையா, மக்கள் நம்ம பக்கம் நிற்கிறாருன்னு சொல்லிட்டு வாய்ப்பே இல்லை.
இப்பவும் சொல்றேன், 2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே.
இப்போ இந்த தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு இல்லையா, அதுல என்ன பேசுனாங்க, என்ன நடந்துச்சு, யாரை போட்டு வர வரன்னு வறுத்து எடுத்தாங்க, சாரி அப்படி சொல்லக்கூடாது, நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு யாரை கொட்டினாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதாவது இந்த பொதுக்குழு கூட்டத்தில் என்ன நடந்துச்சு, என்ன பேசுனாங்க அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக நம்ம டீகோடிங் பண்ணி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மக்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதாவது எப்பெல்லாம் வந்து தவெக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து திமுகவோட ஊழல் பற்றியோ திமுகவை பற்றியோ பேச ஆரம்பிக்கிறாரோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் திமுக மேலே ஒரு மிகப்பெரிய வெறுப்பு எழுந்து வருது. அதுக்கு காரணம் தவெக கிடையாது, அவங்க பண்ண விஷயங்களை ரீகலெக்ட் பண்ணி சொல்றாரு தளபதி. அதுவும் ஒரு சாதாரண ஒரு அரசியல்வாதி சொல்றதுக்கும் தளபதி விஜய் அவர்கள் சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் அதை பற்றி பேசுகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த நீட் ரகசியம்னு எடுத்துக்கோங்களேன், அதை பற்றி இன்னைக்கு வரைக்கும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். உதயநிதி அவர்கள் அதை பற்றி பதில் சொல்லுவாரான்னா சொல்ல மாட்டார் கண்டிப்பாக. ஸோ அவங்க தேர்தல் வாக்குறுதிகளை பொய் சொல்லி உள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி கண்டுக்காமல் இருக்கும்போது தளபதி அவர்கள் திருப்பி நமக்கு அப்படி ஒரு ரீகலெக்ட் ரிவிஷன் மாதிரி அப்படி பண்ணி விட்டாருன்னு நமக்கெல்லாம் அது ஒரு பெரிய ஒரு தாக்கமாக இருந்துச்சு. இது நமக்கு மட்டும் தாக்கம் இல்லைங்க, இந்த திமுகவோட ஊழல் கும்பல் இருக்கு இல்லையா, அவங்களுக்குமே தெரியும் விஜய் அவர்கள் பேச பேச திமுகவுக்கு மிகப்பெரிய அடி விழுந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வெறுப்பு எழுந்துகிட்டே வருதுன்னு சொல்லிட்டு எப்படியாவது இவங்களை முடக்கணும்னு பார்த்தாங்க. அந்த சம்பவமாக தான் நம்ம கரூரை பார்க்குறோம். கரூரை வச்சு மொத்தமாக தவெகவை முடிச்சே விட்டலாம் நினைச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் திரும்பவும் மீண்டு எழுந்து வந்து தான் இந்த பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு.
தர்மத்தாயின் தவ புதல்வன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வெற்றி தலைவர் அவர்கள் வருகிறார்.
சரி, இப்போ இந்த பொதுக்குழு கூட்டத்தில் என்ன அப்படி பேசுனாங்க, யாரை பற்றி பேசுனாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துருவோம். முதல்ல வந்து மாவட்ட செயலாளர்லேருந்து தலைமையில் இருக்க பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அண்ணன் சிடிஆராக இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனாவாக இருக்கட்டும், இவங்கள மாதிரி ஆட்கள், அருண்ராஜ் ஐஏஎஸ் ஆக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஆட்கள் பேசும்போதே வந்து முழுசாக, அதாவது கரூர் விவகாரத்தில் ஆரம்பித்து ஊழல் பட்டியல் வரைக்கும் எல்லாத்தையும் எடுத்து போட்டாங்க. Which means இந்த ஒரு மாத கேப்பில் இவங்க என்னென்னலாம் பேசாமல் எந்தெந்த ஊருக்கெல்லாம் போகாமல் இருந்தாங்களோ அதை பற்றி எல்லாம் இந்த ஒரே மேடையில் பேசி முடிச்சிட்டாங்க.
முதல்வர் அவர்கள், அவருக்கு எதுக்கு தெரியுமா நேரம் இருக்கு? சினிமா பார்த்துட்டு விமர்சனம் சொல்றதுக்கு தான் நேரம் இருக்கு. கவலைப்படாதீங்க, 2026ல நீங்க வீட்டுல உட்காந்து எவ்வளவு படம் வேணாலும் நீங்க பார்க்கலாம்.
இதில் உண்மையிலேயே ரொம்ப அந்த நெகிழ்ச்சியான தருணங்கள் அப்படின்னு ஒரு சிலதை நம்ம சொல்லலாம். அதாவது இந்த ஒட்டுமொத்த இந்த பொதுக்குழு கூட்டத்தில் இவங்க பேசின எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து இன்னும் அப்படியே மைண்டுக்குள்ளே ஓடிட்டு இருக்காது. என்னன்னா, நம்ம நடிப்பு அரக்கன் இருக்கார் இல்லையா, நம்ம நடிப்பு அரக்கன் யாருன்னு தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு. நீங்கள் திவாகர் நினைச்சாதீங்க, திவாகருக்கே டஃப் கொடுக்குற ஒரு நடிப்பு அரக்கன் ஒருத்தர் இருக்காரு. அந்த நடிப்பு அரக்கனை அண்ணன் அருண்ராஜ் அவர்கள் வந்து வச்சு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டாப்ல.
இப்ப சமீபத்துல நம்ம சகோதரர் அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. படிச்சு படிச்சு சொன்னடா கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணீங்களா ஃபாலோ பண்ணீங்களான்னு. அது மாதிரி இப்ப நம்ம நேரு அண்ணன்ட்ட சொல்லலாம், அண்ணே படிச்சு படிச்சு சொன்னமே ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு. இப்ப பாருங்க, தேவையில்லாம இடி உள்ள வந்துருச்சு.
அதுக்கப்புறம் அண்ணன் ஆதவ் அவர்கள், ஆதவ் அண்ணன் வந்து உண்மையிலேயேங்க அவர் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு மணி நேரம் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட திமுகவை போட்டு மொத்தமாக வருசார். அது மொத்தமே தக்கு மொமெண்ட் தான் திமுகவுக்கு, அந்த மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பாயிண்ட் மட்டும் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறத தாண்டி ஒட்டு மொத்த பாயிண்ட்டும் பிடிச்சிருக்கு. அதில் அவர் குறிப்பாக சொன்னது, நீ ஏன் கரூருக்கு போனீங்க, அதான் ரவுடி பையன் இருப்பார்ல அப்படின்லாம் பேசின விஷயங்கள் இருக்கு இல்லையா. உண்மை மக்கள் மத்தியில் பேசப்படக்கூடிய விஷயங்கள். பொதுவாக அரசியல்வாதிகள்லாம் அதை பற்றி பேச மாட்டாங்க, அப்படியே ஸ்கிப் பண்ணி போயிடுவாங்க. அதெல்லாம் எங்களுக்கு என்ன பயம், ஊழல் பண்ணுறோம் பயப்படணும், நாங்கள் ஏன்டா பயப்படணும்னு சொல்லிட்டு எடுத்து போட்டு ஓப்பனாக உடைச்சார் இல்லையா. அதெல்லாம் உண்மையிலே நெகிழ்ச்சியான தருணம்.
அதுல ஒருத்தர் நமக்கு அட்வைஸ் சொல்றாங்க, கரூர் வந்து மோசமான ஏரியான்னு உங்களுக்கு தெரியாதா? அந்த செந்தில் பாலாஜி வந்து ஒரு ரவுடி பையன் உங்களுக்கு தெரியாதா? 6 மாசம் இருங்கடா, யாரு ரவுடி யாரு அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் இஞ்சி போய் உட்காந்துட்டு வரான்டா.
அடுத்து தளபதி பங்குக்கு சொல்லவா வேணும். தளபதி அவர்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டு நறுக்கு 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 அப்படின்னு ஒரு டைலாக் ஒன்று சொன்னார் பாருங்க. உண்மையிலேயே சொல்றேன், அது வந்து மீம்ஸாக திமுகவை போட்டு ட்ரோல் பண்றதுக்கு பல கண்டென்ட்டாக மாறப்போகுது பாருங்க.
நியாயமான விசாரணை மூலமே அந்த சந்தேகத்தை மீட்டெடுத்தே ஆக வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா?
விஷம் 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 விஷம்
இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நம்ம மாவட்ட செயலாளர்லேருந்து தலைமையில் இருக்க எல்லா ஆட்களும் பேசினாங்க அப்படின்னு சொல்லி தளபதி உட்பட எல்லாரும் பேசினாங்கல்ல. இதில் யார் பேசுனதுக்கு திமுக கும்பல் பயங்கரமாக கதறோம்னு நினைச்சீங்கன்னாக்கா தளபதி நினைப்பீங்க. கண்டிப்பாக கிடையாது. தளபதி பேசுனது கண்டிப்பாக கதறுவாங்க, அது வேற மேட்ரு. ஆனால் எல்லாரை விட அண்ணன் ஆதவ் அவர்கள் சரியாக ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாப்ல. அதாவது அண்ணன் பேசின விஷயங்கள் ஒரு ஒரு நிமிஷமும் ஏங்க இவ்வளோ சீக்கிரம் எங்க பேசி முடிக்கிறார். ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசியிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இவ்வளோ சீக்கிரம் அவர் பேசி முடியும், இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாமேங்க அப்படின்ற அளவுக்கு ஒட்டு மொத்த திமுகவையும் போட்டு வர வர அதாவது கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் அரசியலை போட்டு அப்படியே உடைச்சிட்டாப்ல மொத்தமா.
தவெக முடங்கியது. தாவேக்காவுடைய மாவட்ட செயலாளர்கள் கைது செய்யப்பட்டார்கள். பொதுச் செயலாளர் ஓடிவிட்டார். நிர்மல்குமார் ஓடிவிட்டார். யாரு ஓடுனது? உங்க அப்பா கைது செய்யும் பொழுது நீங்க ஓடுனீங்களே, அப்படியா ஓடணும் நாங்க?
அண்ணே உடனே தானே.
உண்மையிலேயே இது வரைக்கும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எத்தனையோ மேடைகளில் பேசியிருப்பார். ஆனால் உண்மையிலேயே இந்த மேடை தான் அவரோட மேடை அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி முரட்டு அடி அடிச்சிட்டாப்ல திமுகவை.
ஏடிஜிபி சொல்றாரு, டேவிட்சன் சார், இல்ல அவங்க 10,000 பேர் தான் சொன்னாங்க. இப்ப மதி சார்ட்ட கேட்டு பாருங்க, நிர்வாகிகள் 10,000 பேர் தான் சொல்ல முடியும். ஒரு கட்சி மக்கள் எவ்வளவு பேர் வராங்கன்னு தெரியாது உங்களுக்கு தெரியாது. திருவாரூர்ல எவ்வளவு கூட்டம் வந்துச்சு, நாகப்பட்டினத்துல எவ்வளவு கூட்டம் வந்துச்சு, திருவாரூர் திருச்சியில எவ்வளவு கூட்டம் வந்துச்சு, அரியலூர்ல எவ்வளவு கூட்டம் வந்துச்சு உங்களுக்கு தெரியாது. தெரியலன்னா உள்துறை அமைச்சர் ரிசைன் பண்ணிட்டு போங்க. அப்புறம் ஏன் முதலமைச்சரா இருக்கீங்க?
உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
எனக்கு ஆதவண்ணம் பேசுனதுல ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த கரூர் விவகாரத்தில் நாம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம், மீடியாக்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம், அதுக்கப்புறம் இந்த திமுகவோட அந்த கும்பல் ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க, அது அவங்களுக்காக சாதகமாக ஒன்று சொல்லுவாங்க, அதை விட்டுருங்க, அது அது அவங்க சொல்றது பொய்ன்றது மக்களுக்கே தெரியும், அவங்கள விட்டுருங்க வரமா. இப்போ மீடியாக்கள் சொல்லி ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம கேள்விப்பட்டோம்ல. ஆனால் அண்ணன் ஆதவ் அவர்கள் வந்து பேசின விஷயங்கள் இருக்கு இல்லையா, ஃப்ரம் ஸ்டார்டிங்ல இருந்து அந்த இடத்துக்கு பர்மிஷன் வாங்க போனதுலேருந்து கடைசியில் விஜய் அவர்கள் வந்து அந்த மக்களை சந்திக்க போறதுல இருக்க சிக்கல் வரைக்கும் எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லிட்டாரு. நான் உண்மையிலேயே இப்போ இந்த வீடியோக்கு அப்புறமா அண்ணன் ஆதவ் பேசின அந்த ஒரு வீடியோ மட்டும் தனியாக கட் பண்ணி அவர் பேசுறதை மட்டும் போட போறேன். ஏன்னா அது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் என்ன நடந்துச்சு உண்மையிலேயே கரூரில், என்னென்ன பண்ணாங்க இவங்க, எந்த அளவுக்கு இந்த திமுக அரசு தில்லுமுள்ளு பண்ணியிருக்குன்றதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்றேன். அதை கண்டிப்பாக ஒரு தனி வீடியோவாக நான் போடுறேன்.
இன்டெலிஜென்ஸ் எதற்கு இருக்கு? ஆதவ் அர்ஜுனா சாப்பிட்டாரா தூங்குறாரா பாக்குறதுக்கா, இல்ல தலைவர் வீட்டை விட்டு வெளியே வந்தாரா பாக்குறதுக்கா இன்டெலிஜென்ஸ் இருக்கு?
உண்மையிலேயே ஆதவண்ண அடிச்ச அடிக்கு இந்த கொத்தடிமைகளும் இந்த 200 ஊப்பிகளும் என்ன கதறு கதற போறான்னு இதுக்கப்புறம் பாருங்க. நீங்க தளபதி விஜயை கூட அப்புறமா தான் 2 நாள் கழிச்சு தான் செய்யலாம்னு நினைப்பாங்க. ஆனா ஆதவண்ணாவை மட்டும் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா உண்மையிலேயே தலைவா வேற லெவல் வெறித்தனம். ஒன்றை நான் சத்தியமா எதிர்பார்க்கல, அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணி விட்டு போயிட்டு இன்னைக்கு உண்மையிலேயே இன்னைக்கு திமுக காரையும் தூங்கிருக்கவே மாட்டாங்க ஒருத்தன் கூட. என்ன பண்ணலான்னு மொத்தமா கும்பலா ரூம் போட்டு நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
கரெக்டா கட்டுவிட்டா.
நம்ம நடிப்பு அரக்கனை வருத்தி எடுத்ததா இருக்கட்டும், செந்தில் பாலாஜி வருத்தி எடுத்ததா இருக்கட்டும், முதலமைச்சரை போட்டு பிரட்டி பிரட்டு பிரட்டி எடுத்ததா இருக்கட்டும், துணை முதலமைச்சரை என்ன வரு ஐயோப்பா சொல்றதுக்கு உண்மையிலேயே எனக்கே பார்க்க பாவமா இருந்தே, அடிவாங்கின நிலைமை யோசிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு உண்மையிலேயே.
ஆனா நீங்க இதுல மகேஷ் பொய்யாமொழி மட்டும் பார்த்திருப்பீங்க, இன்னொரு நெப்போ கிட்ட ஒண்ணு வரும் காலையில.
அண்ணே உடனே தானே.
துபாயில இருந்து கிளம்பி அவர் ஏதோ துபாயில போய் தமிழ்நாட்டுல ஒரு தியாகம் பண்றதுக்காக அங்க உண்ணாவிரதம் போன மாதிரியும் அங்க இருந்து இந்த மக்களுக்கு ஓடி வந்த மாதிரியும் வந்துட்டு ஒரு மணி நேரம் கூட ஹாஸ்பிட்டல் இல்ல.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
உண்மையிலேயே இந்த கொத்தடிமைகள் வந்து இப்போ நீங்கள் பேசின பேச்சுக்கு கண்டிப்பாக பதில் வீடியோன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று எடுத்து போடுவாங்க. நீ கவலையே படாத தலைவா, உன்னைய எவன் பேசினாலும் சரி அவங்கள வறுத்திருக்கிறதா என் வேலை. ஏன்னா என் மனசை சந்தோஷப்படுத்திய தலைவா, என் மனசுக்குள்ளே இருக்க குமுறல் மொத்தத்தையும் எடுத்து மொத்தமாக ஆதவனை வந்து ஸ்டேஜில் பேசிட்டாப்புல. என்ன அடிங்க, உண்மையிலேயே சொல்கிறேன், முரட்டு அடிங்க ஆதவனை. உண்மையிலேயே இந்த பொதுக்குழு அப்படின்னாலே எனக்கு இனிமேல் ஆதவனை தான் ஞாபகத்துக்கு வரப்பல. அந்த அளவுக்கு அந்த அடி அடிச்சிட்டாப்புல.
அதுக்கு உடனே திமுக ஆதரவாளர்கள், அந்த பொண்ணு ஏன் 11 மணிக்கு அங்க போச்சு? அறிவு இல்லையாடா திமுக காரங்க, அறிவு இல்ல? நீங்க எல்லாம் பெண் குழந்தைங்க பெற்றிருக்கீங்களா இல்லையா? உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இந்த இடத்துக்கு பர்மிஷன் கொடுக்குற விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விஷயம்லாம் ஏன் நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, காவல்துறை ஏன் இப்படியெல்லாம் பேசுச்சு அப்படின்றதெல்லாம் உண்மையிலேயே ஆதவண்ணம் பேசினதுக்கு அப்புறம் தான் நமக்கே தெரியுது. இவங்க தேர்ந்தெடுத்த இடம் வேற, ஆனால் கொடுத்த இடம் வேறன்னு நமக்கு சும்மா அப்படியே ஓரலாக நமக்கு தெரியும். இதுதான் நடந்துச்சு, இதுதான் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், காவல்துறை கிட்ட 10 நாளாக நம்ம போய் போராடிட்டு இருக்கோம் இந்த இடத்த கொடுங்கன்னு சொல்லி. ஆனால் கடைசியில் இங்கே தான் கொடுப்போம், இஷ்டம் தான் பண்ணு, எல்லாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே வேற வழி இல்லை என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த நம்ம எடுத்தோம். அதுதான் வந்து சொல்கிறாங்க, இன்னைக்கு அவங்க பர்மிஷன் கேட்டாங்க, மறுநாள் நாங்கள் பர்மிஷன் கொடுத்தோம்னு வெறும் மொட்டையா அதை மட்டும் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்ன விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா. அப்பதான் ஒரு விஷயம் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அட பாவீங்களா, ஒரு இடம் கொடுக்கறதுல இருந்து இவ்வளோ பிளான் பண்ணி பண்ணிருக்கீங்களா இவ்வளவும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிய வருது. ஸோ அதனாலேயே சொல்றேன், அண்ணன் ஆதவ் அவர்கள் பேசின அந்த ஒரு வீடியோ இருக்கு இல்லையா, கரெக்டாக அவர் பேசுனதை மட்டும் கட் பண்ணி போடுறோம் பாருங்க.
இன்னும் குடிசைகள் குடிசைகளாவே இருக்கு. தன்னுடைய தந்தை கலைஞர் பெருசா பேசிவாங்க, குடிசை மாற்று வாரியத்தை உருவாக்கினார். ஆனா இன்னைக்கு குடிசைங்களை தூக்கி எறிஞ்சுக்கிட்டு இருக்காங்க பெரிய பெரிய மாளிகைகளை கட்டுறதுக்காக.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அதுக்கப்புறம் நம்ம தளபதி விஜய் அவர்களோட ஸ்பீச் உண்மையிலேயே வந்து எப்படி சொல்றது, ரொம்ப நாள் காத்திருந்து ஒரு விஷயம் நமக்கு நடக்க போகுது அப்படின்னாக்கா அந்த ஈகர்னஸ் இருக்கும் இல்லையா, உண்மையிலேயே அதுக்கு வந்து கடந்த 2-3 நாளாவே காத்துக்கிட்டு இருக்கோம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்
இந்த பொதுக்குழு கூட நடக்குது அப்படின்னு உடனே சரி ஓகே எப்போ நடக்குது, எத்தனை மணி நடக்குது, என்ன பண்ண போறார் தளபதி, என்ன பேச போறார், கண்டிப்பாக கரூர் விவகாரத்தை பற்றி பேசுவார் இல்லைன்னு சொல்லல, திமுகவை வறுத்து எடுப்பாரா இல்லையா அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருந்தோம். எப்படி இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நமக்கு பிடிச்ச ஒரு பெரிய தலைவன் படம் வருதுனாக்கா, தலைவன் என்னங்க, என் தலைவன் தளபதி விஜய் அவர்களோட படம் வருது அப்படின்னு தெரிஞ்சுனாக்கா நம்மளால நைட்டெல்லாம் தூங்க முடியுமா? ஐயோ இந்த படத்தை இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா நம்ம எவ்வளோ யோசிப்போம். அந்த மாதிரி இந்த பொதுக்குழு கூட்டத்தில் என்ன நடக்க போகுது, என்ன பேச போறான்ற அந்த ஆவல் 2-3 நாளே நமக்குள்ள ஓடிட்டு இருக்கு. ராத்திரி பூரா தூக்கம் இல்லாத அளவுக்கு என்ன பேச போறான்ற ஒரு ஈகர்னஸ் நமக்குள்ள வந்துருச்சுன்னா பாத்துக்கோங்க. ஆனா உண்மையிலேயே அது எல்லாத்துக்கும் ஒருத்தா தளபதி அவர்களும் பேசியிருக்காப்புல.
5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பழக்க தோஷத்துல ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிடுவாங்களே, மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் அப்படின்ட்டு அந்த அறிக்கையை வெளியிட்டு இப்ப அறிவாலயத்துல போய் ஓடி ஒளிஞ்சுப்பாங்க. இப்பவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அந்த அறிக்கையை. எப்படி? மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம்.
அதாவது தளபதி அவர்கள் ஒரு விஷயம் தான், கரூர் விவகாரத்தை பத்தி அவர் பேசிட்டு அந்த கரூர் விவகாரத்தில் அவருக்கு ஒரே ஒரு கேள்விகள் மட்டும்தான். அதாவது இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் தவெக தரப்பு ஆட்கள் யாருமே போகாம அவசர அவசரமா வந்து ஒரு கேஸ் ஒன்று விசாரிச்சாங்க. விசாரிச்சுட்டு விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் எடுத்து போட்டாங்கல்ல. அவரோட முழுக்க முழுக்க கவனம் அது ஒன்றே ஒன்று தான். எனக்கு கேட்க வேண்டிய கேள்விகள் அது ஒன்று வச்சு மட்டும்தான் இருக்கு. நீங்க போயிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணீங்க, ஆனால் சுப்ரீம் கோர்ட் உங்களை கூப்பிட்டு நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொட்டுச்சே, அதெல்லாம் சிஎம் சார் தெரியுமா அப்படின்றதெல்லாம் கேட்டார் இல்லையா?
நியாயமான விசாரணை மூலமே அந்த சந்தேகத்தை மீட்டெடுத்தே ஆக வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை.
நான் போறேனே, நான் போறேன், எனக்கு வேணாம் வேணாம், நான் போறேனே, நான் போறேனே.
அது மட்டும் இல்லாமல் கரூர் விவகாரத்தை பற்றி டீட்டெயிலாக ஆதவண்ணா ஆல்ரெடி பேசிட்டாப்புல. சரி, இதுக்கப்புறம் இன்னும் டீட்டெயிலாக அதை பேசினாங்க திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை பேசுகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் திமுகவை ரொம்ப வன்மையாக சாடி பயங்கரமாக பேசிட்டாப்புல.
நியாயமான விசாரணை மூலமே அந்த சந்தேகத்தை மீட்டெடுத்தே ஆக வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
அவசர அவசரமாக ஒரு நபர் ஆணையம் போட்டதாக இருக்கட்டும், அவசர அவசரமாக செய்தியாளர் சந்திப்பு நடத்துறதாக இருக்கட்டும், முதலமைச்சர் உடனே ஓடி இங்கே வர்றதாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் எடுத்து போட்டாங்க மக்கள் மத்தியில். இதுக்கப்புறம் மக்களே திங்க் பண்ணிப்பாங்க என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, என்ன நடந்திருக்கும், ஏது நடந்திருக்கும் அப்படின்ட்டு. கடைசியில் ரொம்ப எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை தளபதி அவர்கள் சொல்லிட்டு போயிட்டாப்ல. மறுபடியும் சொல்றேன், 2026 ரெண்டே ரெண்டு பேர் நடுவில் தான் போட்டியே. ஒன்று டிவிகே, இன்னொன்று டிஎம்கே.
இப்பவும் சொல்றேன், 2026 ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு, இன்னொன்னு.
அவர் அதை சொன்னதுக்கு அப்புறமா அந்த அரங்கமே அதிர்ந்ததுன்னா பார்த்துக்கோங்க. தலைவனை வந்து திரும்பவும் வந்து பேக் டு the form பார்த்த மாதிரி இருந்துச்சு அந்த டைலாக் கேட்டதுக்கு அப்புறம் தான்.
இப்பவும் சொல்றேன், 2026 ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு, இன்னொன்னு.
இல்லை, உண்மையிலேயே தளபதி அவர்கள் ரொம்ப கான்ஃபிடண்டாக இருக்கார். அதாவது 2026 கண்டிப்பாக சிங்கிள் மெஜாரிட்டியாக தவெக வந்து ஆட்சி அமைக்க போது. என்ன காரணம்னா மக்கள் சக்தி மிகப்பெரிய ஆதரவோட தவெக பக்கம் இருக்கின்றது யாராலையும் மறுக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா திமுக கிட்ட வாங்கி திங்கிறவன் மட்டும்தான் திமுக ஓட்டு போடானே தவிர இந்த மாற்றம் வேணும்னு நினைக்கிறவன், புதுசாக வந்து தளபதி மேலே இந்த நம்பிக்கை உள்ளவங்க எல்லாருமே தளபதிக்கு மட்டும்தான் ஓட்டு. நீங்கள் வேணா பாருங்க, சிங்கிள் மெஜாரிட்டியில் தவெக ஆட்சி அமைக்குதா இல்லையான்னு.
5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பழக்க தோஷத்துல ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிடுவாங்களே, மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் அப்படின்ட்டு அந்த அறிக்கையை வெளியிட்டுட்டு இப்ப அறிவாலயத்துல போய் ஓடி ஒளிஞ்சுப்பாங்க. இப்பவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அந்த அறிக்கையை. எப்படி? மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம்.
இப்போ இதுக்கப்புறம் இந்த பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிச்சு இல்லையா? இப்போ என்ன பண்ணுவாங்கனாக்கா இந்த திமுக கிட்ட பெட்டி வாங்குறதுக்குனே ஒரு கும்பல் போயிடும்.
அண்ணே உடனே தானே.
அந்த கும்பல் போயிட்டு என்ன பண்ணுவோம்னாக்கா, நீங்கள் காசு கொடுங்க, கொடுக்க கொடுக்க நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஒரு பக்கம் வீடியோ எடுத்து போடுவான், இன்னொருத்தன் செய்தியாளர் சந்திப்பாக நடத்துவான். இதுக்கப்புறம் போயிட்டு நம்ம விளையாட்டு அமைச்சர், சாரி விளையாட்டுத்துறை அமைச்சரை போய் கேட்டிங்கனாக்கா, நான் அதெல்லாம் பார்க்கறது இல்லைங்க, நான் ரொம்ப பிஸியாக இருங்க. எனக்கு ஒன்றுமே ஒரு விஷயம் தான். அதாவது நம்ம துணை முதலமைச்சர், அதாவது டெப்டி முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா பிஸியாக இருக்க அளவுக்கு அப்படி என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எப்போ கேட்டாலும் எனக்கு பார்க்க நேரம் இல்லைங்க. நேரம் இல்லாத அளவுக்கு வேறு என்னங்க பார்க்குறீங்க அப்படின்னாக்கா, ஒரு நாளைக்கு ஒன்றரை படம் பார்ப்பார் அவர். ஒரு நாளைக்கு ஒன்றரை படம்னா ஒரு படம் பார்த்துருவாப்புல, மிச்ச படம் நல்லா இல்லைன்னு பாதி படத்தை பார்த்துட்டு போவாப்புல. இல்லை, எதையுமே முழுசாக பார்த்தா தாங்க உங்களுக்கு புரியும். நீங்கள் ஒன்றரை படம்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவரு நம்ம என்ன சொல்கிறது விடுங்க, அவர் அப்படியே வளர்ந்துட்டாப்புல விடுங்க. மரத்து நிழல்லையே வளர்ந்தவருக்கு அந்த மரத்தை வளர்க்குறதுக்கு ஒருத்தன் பட்ட கஷ்டம் என்னன்னு தெரியுமா? அதாவது நீங்கள் வேணா கூட நல்லா நோட் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பொதுக்குழுவில் இவ்வளோ விஷயங்கள் பேசினாப்புல அண்ணன் ஆதை வந்து கூப்பிட்டு எல்லாரும் பொளிர் பொளிர் பொளிர்னு அரைஞ்சாப்புல. இப்போ இதை பற்றியெல்லாம் ஒருத்தன் பேச மாட்டான். இப்போ இந்த கொத்தடிமையை டீம்ஸும் இந்த 200 ஊப்பிக்களும் வந்துருவாங்க. வந்துட்டு இந்த சாக்கடை கும்பலும் வந்துருவாங்க. வந்துட்டு சரிடா இந்த பொதுக்குழுவில் இவ்வளோ விஷயங்கள் பேசினாங்களே, இந்த விஷயம் தவறான விஷயம், இந்த விஷயத்தை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு எவனுமே சொல்ல மாட்டான். ஏன்னா அவங்களுக்கே தெரியும் இதை பற்றி பேசுனா மக்களே வெளியே வெளுத்துருவாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இங்கே பார்த்தீங்களா அவர் இந்த சேரில் உட்காந்துட்டு இருக்காரு, அவர் பார்த்தீங்களா அந்த மூலையில் உட்காந்துட்டு இருக்காரு, இவரை பார்த்தீங்களா பேசவே விடலை பத்தியா அப்படின்ட்டு இந்த எக்ஸாம் பேப்பரில் ஆன்சர் தெரியாதவன் கேள்வியே திருப்பி எழுதி வைப்பான் பாரு, அந்த மாதிரி தான் பேசுவாங்க மொத்த பேர் வந்து இப்போ. ஆனால் உன்னடா தளபதி விஜய் அவர்கள் இந்த ஒரு மாசமா தேர்தல் பரப்புரை நடத்தலை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு இருந்த எங்களுக்கு ஒரே நாளில் ஒட்டுமொத்த சம்பவம் பண்ணி எங்க எல்லாருக்கும் தீனி போட்டாருன்னு தான் சொல்லணும்.
உச்சநீதிமன்றத்தில் திமுக அரசுக்காக வாதாடிய அறிவார்ந்த மூத்த வழக்கறிஞர்கள் பதில் சொல்ல இயலாமல் வாய் மூடி மௌனம் காத்ததை நாடே பார்த்ததல்லவா?
இல்லை, கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மக்கள் மேலே துளியும் அக்கறை இல்லாத திமுக போன்ற மக்கள் விரோத ஆட்சி தமிழ்நாட்டிலேருந்து கண்டிப்பாக புறக்கணிக்கப்பட வேண்டும். அது மட்டும்தான் நம்மளோட ஒரே குறிக்கோள். கான்ஃபிடென்ட்டாக இருங்க, கண்டிப்பாக 2026 தவெக தான் ஆட்சி அமையும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. மிகப்பெரிய மக்கள் ஆதரவோடு இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
100%, 100% வெற்றி நமக்கே. வாகை சூடுவோம், வரலாறு படைப்போம். கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.